விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
கருணாநிதி சமாதி முன் குவிந்த தூய்மை பணியாளர்கள் தர தரவென இழுத்துச் சென்ற போலீஸ். பணி நிரந்தரம், தனியார் மயத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 150 நாளுக்கு மேலாக ரிப்பன் மாளிகை உள்ளிட்ட பல இடங்களில் இவர்களது போராட்டம் தொடர்கிறது. அந்த வகையில் இன்று சென்னை கருணாநிதி நினைவிடம் முன் 100க்கும் அதிகமானோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை உடனடியாக குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்ற போலீசார் அப்புறப்படுத்தினர். அனைவரையும் போலீசில் வேனில் ஏற்றி அழைத்துச் சென்றுள்ளனர்.
7 முறை தொடர்ந்து MP, 2 முறை மத்திய அமைச்சர். முன்னாள் மத்திய அமைச்சர் சிவராஜ் பாட்டல் காலமானார். அவருக்கு வயது 91. மகாராஷ்டிர மாநிலம் லத்தூர் நகரில் உள்ள அவருடைய வீட்டில் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான சிவராஜ் அரசியலில் பழுத்த அனுபவம் கொண்டவர். மகாராஷ்டிராவின் லத்தூர் மாவட்டத்தில் உள்ள சக்கூரில் 1935ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி பிறந்தார். அறிவியல், சட்டம் படித்தவர். 1967இல் லத்தூர் நகராட்சி தலைவராக அரசியல் பயணத்தை தொடங்கினார். 1972 முதல் 80 வரை மாநில அரசியலில் பல்வேறு பதவிகளில் இருந்தார். 1980இல் தொடங்கி 1999 வரை தொடர்ச்சியாக 7 முறை லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றார். இந்திரா ராஜீவ் தலைமையிலான மத்திய அரசில் அமைச்சர் பதவி வகித்துள்ளார். 2004இல் மத்திய உள்துறை அமைச்சராக பதவியேற்றார். 2008 நவம்பர் 26இல் நடந்த மும்பை தாக்குதலை தொடர்ந்து ஒரு சில நாளில் உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். தொடர்ந்து 2010 முதல் 2015ஆம் ஆண்டு வரை சண்டிகர் யூனியன் பிரதேசத்தின் நிர்வாகியாகவும் பணியாற்றினார். பின்னர் வயது முதுமை காரணமாக தீவிர அரசியலிலிருந்து ஒதுங்கினார். இவரது மறைவிற்கு பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இறுதி சடங்குகளுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து வருகிறது என சிவராஜ் குடும்பத்தினர் தெரிவித்தனர்.
லட்சத்தை நெருங்கும் தங்கம் விலை ஒரே நாளில் 1600 ரூபாய் எகிரியது. சர்வதேச சந்தை நிலவரம் காரணமாக இந்தியாவில் தங்கம் விலையில் பெரிய அளவில் ஏற்றம் இறக்கம் காணப்படுகிறது. தமிழகத்தில் டிசம்பர் 10ஆம் தேதி ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 12,030 ரூபாய்க்கும் சவரனுக்கு 96,240 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. நேற்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 96,400 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. கிராமுக்கு 20 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 12,050 ரூபாய்க்கு விற்பனையானது. வெள்ளி விலையும் கிராமுக்கு 2 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 209 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 2,09,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இன்று ஆபரண தங்கத்தின் விலை அதிரடியாக சவரனுக்கு 1600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 98,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 200 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 12,250 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல வெள்ளி விலையும் புதிய உச்சத்தை எட்டியது. வெள்ளி கிராமுக்கு 6 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 215 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் விலை 98,000 ரூபாயை தொட்டு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு சவரன் தங்கம் விலை 1 லட்சம் ரூபாயை நெருங்குவதால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
இந்திய விமானப்படையின் புதிய குரு ஷிவாங்கி சிங். உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியைச் சேர்ந்தவர் ஷிவாங்கி சிங். வயது 29. 2017 இந்திய விமானப்படையில் சேர்ந்தார். இப்போது இளம் பைலட்டாக ரஃபேல் விமானங்களை இயக்கி வருகிறார். இந்திய விமானப்படையில் ரஃபேல் விமானங்களை இயக்கும் ஒரே பெண் விமானி இவர் மட்டும்தான். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஃபேல் விமானங்கள் முக்கிய பங்காற்றின. ஷிவாங்கி சிங்கும் இந்த ஆபரேஷனில் பங்கேற்றார். ஆனால் பாகிஸ்தான் ரஃபேல் விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்திவிட்டதாகவும் அதை ஓட்டி வந்த பெண் பைலட் ஷிவாங்கி சிங் பாராசூட்டில் குதித்த போது தங்களிடம் சிக்கினார் என்றும் பொய் பிரச்சாரம் செய்தது. அதற்காக போலியான படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டனர். மத்திய அரசும் விமானப்படையும் இதை மறுத்தாலும் பாகிஸ்தான் பிரச்சாரம் சமூக ஊடகங்களில் வைரலானது. இந்த பொய்யை அம்பலப்படுத்தும் விதமாக கடந்த அக்டோபர் 29ஆம் தேதி ஜனாதிபதி திரௌபதி முர்முவுடன் இளம் பைலட் ஷிவாங்கி சிங் ரஃபேல் விமானத்தில் பயணம் செய்தார். அப்போது அந்த விமானத்தை ஓட்டிச் சென்றவரும் அவர்தான். இது குறித்த படங்கள் உலகம் முழுவதும் பரவியது. பாகிஸ்தான் அதுவரை பரப்பி வந்த பொய்யும் அம்பலமானது. அந்த ஷிவாங்கி சிங் தற்போது ரஃபேல் விமானங்களின் புதிய பைலட்டுகளுக்கு பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
உள்நாட்டு கண்டுபிடிப்புகள் மூலம் 2.64 லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு மிச்சம். உள்நாட்டு உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சிகளால் கடந்த 5 ஆண்டுகளில் 2,64,000 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளது. இதனை செயல்படுத்தி காட்டிய தேசிய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்திற்கு மத்திய அரசு பாராட்டு தெரிவித்துள்ளது. அடுத்த தலைமுறைக்கான ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பங்கள் மற்றும் ஏவுகணைகளை உருவாக்குவதில் தேசிய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் முக்கிய மைல்கல்லை அடைந்துள்ளது.
பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் இந்தியாவின் திறனை மேம்படுத்துவதில் டிஆர்டிஓவின் சாதனை தொடரும் என்று நம்புகிறோம். கடந்த 5 ஆண்டுகளில் ஆராய்ச்சி மற்றும் உள்நாட்டு உற்பத்தியின் மூலம் 2,64,156 கோடி ரூபாயை சேமித்துள்ளது. டிஆர்டிஓவின் பல்வேறு சாதனைகளில் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. அதேபோல அக்னி பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி பல இலக்குகளை தாக்கிவிட்டு மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கு வந்து சேரும் தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக சோதனை செய்தது. இதுபோன்ற பல சோதனைகள் வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டுள்ளது என பாதுகாப்புத்துறை தொடர்பாக பார்லிமெண்ட் நிலைக்குழு தாக்கல் செய்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பரங்குன்றம் தீபத்தூணை திமுக சலவைக்கல் என்று கூட சொல்லும். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபமேற்ற தீர்ப்பளித்தும் அதை திமுக செயல்படுத்தவில்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக மக்களை திசை திருப்ப திருப்பரங்குன்றம் தீபத்தூணை சலவைக்கல் என்று கூட பிரச்சாரம் செய்வார்கள் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் சொன்னார்.
மக்களை திசை திருப்புகின்ற வகையிலே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணிலே தீபம் ஏற்ற அனுமதி அளித்தும் விளக்கு ஏற்ற விடாமல் தடுத்ததோடு அது தீபத்தூணே அல்ல என்று, அது சர்வேக்கல் என்று ஒரே போடாக நீங்கள் கோயபல்ஸ் பிரச்சாரம் செய்வது உங்கள் மரபிலே இருக்கக்கூடிய அந்த நிலையை இப்போது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறேன். இன்றைக்கு அதை சர்வேக்கள் என்று சொல்லுகிற நீங்கள் கொஞ்ச நாள் போனால் அது துவைக்கும் சலவைக்கல் என்று கூட நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். தெரியாமல் தான் கேட்கிறோம். ஒரு நாட்டிலே சர்வேக்கள் எந்த நாட்டிலே 10 அடி உயரத்திலே கீழே பீடத்துடன் இருக்கும் என்று பகுத்தறிவு பேசுகிற இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இதை எப்படி மனமுகந்து சொல்லுகிறார்கள்? அது மட்டுமல்ல, எங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினால் எங்களுக்கு விரும்பாத, நாங்கள் பிடிக்காத, எங்கள் வாக்கு வங்கிக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினால் நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று நீதித்துறையை அச்சுறுத்துவோம், நீதித்துறையை நாங்கள் அச்சுறுத்துவோம், நாங்கள் விரும்பிய தீர்ப்பு வந்தால் அது வழங்கிய தீர்ப்பு, நாங்கள் விரும்பாத தீர்ப்பு வந்தால் அது வாங்கப்பட்ட தீர்ப்பு என்பது உங்கள் தலைவர் அவர்கள் சொன்ன உரை. ஆகவே டாஸ்மாக்கிலே மூளையை அடகு வைத்து விட்ட நிலையில தீபத்தூணை சர்வேக்கல் என்றும் சலவைக்கல் என்றும் இந்த நாட்டிலே பேசுகிறீர்கள். ஏனென்றால் உங்களுடைய எண்ணம் தெரியும்.
கியர் பாக்ஸ் அவுட் ஆனதால் பள்ளத்தாக்கில் பாய்ந்த ஆமனி பஸ். ஆந்திராவில் அதிர்ச்சி சம்பவம். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 35 பேர் தெலுங்கானாவில் பத்ராச்சலம் பகுதியில் உள்ள ராமர் கோயிலுக்கு சென்றுவிட்டு ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அதிகாலையில் அன்னாவரம் பகுதி அருகே மலைப்பகுதியில் சென்ற ஆமனி பஸ் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. இந்த கோர விபத்தில் 9 பேர் இறந்தனர். சம்பவ இடத்தில் உள்ளூர் மக்கள், போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் காயமடைந்தவர்களை மீட்டு அருகே உள்ள மருத்துவமனையில் சேர்த்தனர். முதற்கட்ட விசாரணையில் மலையின் வளைவான பாதையில் பஸ் சென்றபோது திடீரென கியர் பாக்ஸ் வேலை செய்யாததால் கட்டுப்பாட்டை இழந்து பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக தெரியவந்துள்ளது. விபத்து குறித்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சித்தூர் அருகே நடந்த விபத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து குறித்தும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் உதவிகள் குறித்த விவரங்களையும் அதிகாரிகளிடம் கேட்டு அறிந்தேன். காயமடைந்தவர்களுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளேன். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு அரசு உதவி செய்யும் என சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார்.